Welcome to Jeni Crime Cuts. March நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா. சரியா நைட்டு எட்டு மணிக்கு நாற்பத்தி ஆறு வயசு மதிக்கத்தக்க ஒரு லேடி காலேஜ் படிக்கிற தன்னோட பொண்ணுக்கு டின்னர் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல அந்த லேடியோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. யார் இப்படி கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறதுன்னு திங்க் பண்ண அந்த லேடி தன்னோட பொண்ணை ரூம்குள்ள இருக்க சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல வசிக்கிற யாராவது தான் கதவை தட்டுறாங்கன்னு நினைச்சு கதவை ஓபன் பண்றாங்க. இப்படி கதவை ஓபன் பண்ணுன அடுத்த பத்து நிமிஷத்துல அந்த பகுதியில பயங்கரமான அலறல் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இப்போ வீட்டுக்குள்ள இருந்த அந்த லேடியோட பொண்ணு யார் இப்படி பயங்கரமா கத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்க வேகமா வெளியில ஓடி வராங்க. அப்படி வெளியில ஓடி வந்த அந்த பொண்ணு தன்னோட அம்மா இருந்த அந்த கொடூர காட்சியை பார்த்ததும் உடம்பெல்லாம் நடுங்கி போய் கத்தி கூச்சல் போட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா பொண்ணு இவங்க ரெண்டு பேரோட அலறல் சத்தம் அந்த பகுதியில வசிக்கிற பலரோட மனச பதற வச்சிருக்கு. காரணம், கதவை ஓபன் பண்ணுன அந்த லேடியோட உடம்புல நெருப்பு ரொம்பவே வேகமா எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. மகளோட கண்ணு முன்னாடியே அந்த தாயோட உடல் கொஞ்சம் கொஞ்சமா நெருப்புல வெந்து கருக ஆரம்பிச்சிருக்கு. பெத்த தாய் தன்னோட கண்ணு முன்னாடியே நெருப்புல எரிஞ்சு துடிக்கிறத பார்த்த அந்த செகண்ட் அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. இந்த மாதிரியான ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. இப்போ அந்த பகுதி மக்கள் எல்லாரும் வலி தாங்க முடியாம கதறி துடிச்சிட்டு இருந்த அந்த லேடியோட உடம்புல எரியிற நெருப்ப சாக்குப்பை மற்றும் துணியால அணைச்சிருக்காங்க. இந்த நொடி அந்த தாயோட கண்கள் தன்னோட மகளையே பார்த்துட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறமா உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அந்த லேடிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போது அதே பகுதியில இருந்து இன்னொரு பயங்கரமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இந்த சத்தம் யாரோடதுன்னு தெரிஞ்சுக்க அந்த பகுதி மக்கள் சத்தம் வர்ற அந்த இடத்துக்கு போறாங்க. இப்போ சத்தம் வர்ற அந்த இடம் ஒரு கிணறா இருந்ததுனால கிணத்துல இருக்கிற அந்த நபரை மீட்க உடனடியா ஃபயர் சர்வீஸ் டீமுக்கு கால் பண்றாங்க. இப்போ ஃபயர் சர்வீஸ் டீமும் கிணத்துல இருக்கிற அந்த நபரை மீட்டதும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கூடவே அந்த பகுதி மக்கள் எல்லாரும் இது எப்படி நடந்திருக்கும்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கிணத்துல இருந்த அந்த நபரோட உடம்பு அறுபது சதவீதம் தீக்காயத்தோட இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கூட டிலே பண்ணாம அந்த லேடியையும் கிணத்துக்குள்ள இருந்த அந்த நபரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா ஐசியூ வார்டுல தீவிர சிகிச்சை அளிச்சும் கூட தொண்ணூறு சதவீதம் தீக்காயத்தோட இருந்த அந்த லேடி மார்ச் அஞ்சாம் தேதி காலையில பரிதாபமா இறந்து போறாங்க. ஆனா அறுபது சதவீதம் தீக்காயம் அடைஞ்ச அந்த நபர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அந்த நபரை விசாரிச்சாதான் இந்த கேஸ்ல உள்ள மர்ம முடிச்சுகள் எல்லாம் அவிழ்க்கப்படும். சோ போலீஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அந்த நபரை விசாரிக்கிறாங்க. கேரளா பொடிக்கோணம் செல்லமங்கலத்தை சேர்ந்த அந்த நபரோட பேரு பினு, வயசு ஐம்பது. இறந்து போன அந்த லேடியோட பேரு சரிதா. இப்போ போலீஸ் பினுவுக்கும் சரிதாவுக்கும் என்ன சம்பந்தம், இவங்க ரெண்டு பேரோட உடம்புல எப்படி நெருப்பு வந்தது, யார் முதல்ல நெருப்ப பத்த வச்சா அப்படிங்கிற பல கேள்விகளோட பினு கிட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க.
ஸ்டார்டிங்ல பினு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் சரிதாவும் ஃப்ரெண்டு. சரிதா தான் ஸ்கூட்டில பெட்ரோல் இல்ல, அதனால அஞ்சு லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. நானும் ஓகேன்னு சொல்லி சரியா மார்ச் நாலாம் தேதி நைட்டு எட்டரை மணிக்கு என்னோட டூ வீலர்ல பெட்ரோல் வாங்கிட்டு வந்தேன். அந்த பெட்ரோலை வாங்கின சரிதா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு அவங்க மேலையும் என் மேலையும் அந்த பெட்ரோலை ஊத்தி நெருப்பை பத்த வச்சுட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால என்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக பக்கத்துல இருந்த கிணத்துல குதிச்சுட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பினு சொல்ற இந்த எல்லா விஷயமும் நம்புற மாதிரி இருந்தாலும் சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஏன் சரிதா தன்னையும் பினுவையும் கொளுத்திக்கணும்? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை சரிதாவுக்கு மனநலம் சரியில்லையான்னு திங்க் பண்ணின போலீஸ் சரிதாவை பத்தி சரிதாவோட பொண்ணு உட்பட அக்கம் பக்கத்துல வசிக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆனா எல்லாரும் சரிதாவை பத்தி நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சரிதாவுக்கு எந்த ஒரு மனநல பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதனால டவுட்டான போலீஸ் பினு கிட்ட மறுபடியும் அவங்களோட ஸ்டைல்ல உண்மையை மட்டும் சொல்லுன்னு சொல்லி விசாரிக்கும் போது இந்த பயங்கரத்துக்கான எல்லா காரணமும் வெளியாகி இருக்கு. கேரளா திருவனந்தபுரத்தை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயசான சரிதா செங்கோட்டுக்கோணம் பகுதியில காலேஜ் படிக்கிற தன்னோட பொண்ணு கூட வாழ்ந்துட்டு வர்றாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சரிதாவோட ஹஸ்பண்ட் இறந்து போயிருக்காங்க. இதனால தன்னோட பொண்ணை நல்லபடியா படிக்க வைக்கணும்னு நினைச்ச சரிதா அதே பகுதியில இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல குழந்தைங்களை ஸ்கூல் வேன்ல ஏத்தி விடுறது, இறக்கி விடுறது, அந்த ஸ்கூலை கிளீன் பண்றது, இந்த மாதிரியான ஒர்க்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்போ டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற சரிதாவுக்கு அதே ஸ்கூல்ல படிக்கிற ரெண்டு குழந்தைங்களோட அப்பா, அதாவது பினு மேல காதல் வர ஆரம்பிக்குது. இப்போ பினு சரிதா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி போன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் ஆக ஆக தன்னோட பொண்ணு காலேஜ் போனதுக்கு அப்புறம் சரிதா பினுவை வீட்டுக்கு வர வச்சு தகாத ரிலேஷன்ல இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா சரிதா பினு கூட பேசுறத படிப்படியா குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம், தன்னோட பொண்ணுக்கு திருமண வயசு நெருங்கிட்டே இருக்கு. சோ நான் இந்த மாதிரி தப்பான ரிலேஷன்ல இருக்கிறது யாருக்காவது தெரிஞ்சா என் பொண்ணை யாரு மேரேஜ் பண்ணுவா, அதனால இனிமே நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழலாம்னு சொல்லி பினு கூட பேச மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா பினுவால சரிதாவை விட்டு விலகி போக முடியல. இதனால சரிதா பினு இவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. எவ்வளவு சொன்னாலும் சரிதா நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறா. அதனால எனக்கு கிடைக்காத சரிதா இனி உயிரோட இருக்க கூடாதுன்னு நினைச்சு மார்ச் நாலாம் தேதி நைட்டு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் கேன்ல பெட்ரோல் வாங்கிட்டு எட்டரை மணிக்கு சரிதாவோட வீட்டு கதவை தட்டியிருக்கான். தன்னோட பொண்ணுக்கு டின்னர் ரெடி பண்ணிட்டு இருந்த சரிதா வீட்டு கதவை ஓபன் பண்றாங்க. இப்படி வெளியில வந்த கொஞ்ச நேரத்திலேயே சரிதாவோட உடம்புல பினு பெட்ரோலை ஊத்திருக்கான். அந்த பெட்ரோலை ஊத்தும் போது சரிதா தடுத்திருக்காங்க. அதனால அந்த பெட்ரோல் பினு மேலையும் சிந்திருக்கு. இப்போ பினு நெருப்ப பத்த வச்சதும் சரிதா பினு இவங்க ரெண்டு பேர் மேலையும் அந்த நெருப்பு எரிய ஆரம்பிச்சிருக்கு. தன்னோட உயிரை காப்பாத்த நினைச்ச பினு பக்கத்துல இருந்த கிணத்துல குதிச்சிருக்கான்.
ஒரு பொண்ணை உயிரோட எரிச்சு கொலை பண்ணின குற்றத்துக்காக பினு மேல ஐபிசி முன்னூத்தி ஏழின் கீழ் கொலை முயற்சி, முன்னூத்தி இருபத்தி ஆறின் கீழ் தானாக முன்வந்து தீக்காயத்தை ஏற்படுத்துதல், நானூத்தி நாற்பத்தி ஏழின் கீழ் அத்துமீறல், ஐபிசி முன்னூத்தி ரெண்டின் கீழ் கொலை இப்படின்னு நான்கு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கேஸ்ல ஹஸ்பண்டை இழந்த சரிதா தான் மேல பாசம் வைக்க இன்னொரு லைஃப் பார்ட்னர் வேணும்னு நினைச்சிருந்தா ரெண்டாவதா மேரேஜ் பண்ணிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம தகாத உறவுல இருந்ததுனால கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. பினுவும் தன்னோட ஒய்ஃபுக்கும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கான். ஆண்கள் பெண்கள் இவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையா இருந்தாலே இந்த மாதிரியான கொலைகள் எல்லாம் தடுக்கப்படும். இந்த கேஸ்ல வர்ற சரிதா, பினு இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.